ஆகாஷ் பாஸ்கரன் மாயம், அமலாக்கத்துறை வளையத்திற்குள் சிவகார்த்திகேயன், 3 நடிகர்களை விசாரிக்க திட்டம். டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனையை தொடர்ந்து நடிகர்கள் சிவகார்த்திகேயன், தனுஷ் மற்றும் சிம்பு ஆகியோரை விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சிவகார்த்திகேயன், தனுஷ் மற்றும் சிம்பு ஆகியோருக்கு ரொக்கமாக பெரிய தொகை கைமாறியதற்கான ஆவணங்கள் அமலாக்கத்துறை வசம் சிக்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. tasmac தலைமை அலுவலகம் மற்றும் மதுபான ஆலைகளில் அமலாக்கத்துறை கடந்த மார்ச் மாதம் சோதனை நடத்தியது. 3 நாட்கள் நடத்தப்பட்ட சோதனையில் tasmac நிறுவனத்தில் ரூபாய் 1000 கோடி முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கையும் வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் சென்னையில் tasmac முறைகேடு தொடர்பாக 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனையும் நடத்தியது. மற்றும் tasmac நிர்வாக இயக்குனர் visakan வீடு மற்றும் SNJ நிறுவனம் மற்றும் பராசக்தி பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீடு, தொழிலதிபர் தேவக்குமார் வீடு உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அதேபோல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் நண்பராக அறியப்பட்டு வரும் ரத்தீஷ் வீட்டிலும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து tasmac நிர்வாக இயக்குனர் visakan உள்ளிட்டோரிடம் அமலாக்கத்துறை தீவிர விசாரணை மேற்கொண்டது. அதேபோல தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் நடத்திய சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்களும் தகவல்களும் சிக்கியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆகாஷ் பாஸ்கரனை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் மே 21ஆம் தேதி ஆஜராகும்படி சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் ஆகாஷ் பாஸ்கரன் இதுவரை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகவில்லை என்று தெரிய வந்துள்ளது. அமலாக்கத்துறை சோதனைக்கு பின் ஆகாஷ் பாஸ்கரன் தலைமறைவாக இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல வெளிநாட்டில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆகாஷ் பாஸ்கரன் எங்கிருக்கிறார் என்ற தகவலை அமலாக்கத்துறை சேகரித்தும் வருகிறது. மேலும் இந்நிலையில் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் பராசக்தி, இட்லி கடை மற்றும் சிம்புவின் 49 ஆகிய 3 படங்கள் உருவாக்கி இருக்கிறது. 3 படங்கள் உருவாக்கி வருகிறது. இந்த 3 படங்களில் நடிப்பதற்கான டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தரப்பில் சிவகார்த்திகேயன், தனுஷ் மற்றும் சிம்பு ஆகிய 3 நடிகர்களுக்கும் ரொக்கமாக பெரிய தொகை கைமாறி இருப்பது தொடர்பான ஆவணங்கள் அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் சிவகார்த்திகேயன், சிம்பு மற்றும் தனுஷ் ஆகிய 3 நடிகர்களையும் அமலாக்கத்துறை விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அவளுக்கு இதாக இருக்குது, அப்பா சத்தம் போது இதாக இருக்குது.
அளவுக்கு இருக்குன்னு அந்த பொண்ணுக்கு புரிய வைங்க. நம்ம அப்பா பண்ற தப்புன்னு ஃபர்ஸ்ட் அதுக்கு புரிய வைங்க.
சார் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் நான் பார்த்து எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிடுறேன். இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது ஒன்றுனா நான்
பாப்பா நான் பார்த்து
நான்
என்ன நானும்
எடுத்துருக்கோம்.
அசால்ட்டா கம்ப்ளைண்ட்னு
இல்லைக்கா,
அடுக்கி எண்ணிக்கிட மாட்டோம்.
சொல்றீங்க.
நானுமே பார்த்து ஏக்கா
நான்
பார்த்து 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 எடுத்துருக்கீங்க.
இல்லைக்கா, நானும்
அடுக்கிறதான் பார்த்து எண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன மேல இருந்து எடுத்து வைக்கிற 10 பீஸ் வேற, அடியில இருந்து பார்த்து எடுக்கிற. நீங்க கீழ இருந்து பார்த்து எடுத்திருக்கீங்க.
ஏன்னா அப்படி எதுவும் பார்த்து எடுத்தா ஒருத்தம் ஒதுக்கிடுங்க.
அதுக்கு அந்த கேக் கொடுத்தீங்களா, அது ஃபுல்லா அந்த கேக் எடுங்க.
ஏன்னா நாங்க பார்க்கும்போது அது லைட்டா ப்ளூ கலர் அந்த கேக்க பாருங்க, நீங்க பாருங்க அதை வாங்கி.
பார்த்தேம்மா. நான் என்ன சொல்றேன், காலையிலையுமே நான் காலையில ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டுமா, நான் அதனால எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டேன்.
அதை கொஞ்சம் எடுங்க, நான் சொல்றோம். ஆனா அந்த பேக்கெட் எடுங்க.
சரியாம்மா? நான் எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டேம்மா. நான் அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டேன்.
இந்த புடி கையை விடுங்க. அந்த கேக்கு ஃபுல்லா அந்த 25 கேக்கு இதுல எடுங்க.
இது புரியல.
அப்பாவை திட்டணும், குழந்தை கோவம் வருது. நம்ம அப்பா பண்ற தப்புங்கிறதே உங்க பிள்ளைங்களுக்கு ஏன் புரியல?
புரிய மாட்டேங்காங்க. நீங்களே சொல்றீங்க சின்ன பிள்ளைன்னு சொல்றீங்க, அவளுக்கு ஏதாவது புரியுதாக்கா? நீங்க அதை பத்தி சின்ன பிள்ளை தெரியாம சாப்பிட்டுலாம் சொல்றீங்க, அதே மாதிரி அவளுக்கும் அது புரியல.
மொத்த கேக்குமே பாருங்க, எல்லாமே அப்படிதான்.
ஏன்னா ஆமாக்கா, நான் இதுக்குமே சொல்லுங்க, அவளுக்கு தப்பு தான் சொல்றேன்.
எப்படின்னா ஒரு 4 கேக் 5 கேக் மிஸ் ஆகும்னா 25 கேக் எப்படின்னா மிஸ் ஆகும்?
என்ன சொல்றாங்க, அது மொத்தமா ஒரே பாட்டில் அப்படி ஆயிருங்கக்கா.
இந்த இப்ப இதுல ஏதாவது ஒரு பீஸ் அப்படி எடுங்க பாப்போம். இந்த மாதிரி இதுல இருக்கிற மாதிரி ஒரு பீஸ் அதுல எடுங்க.
இல்லை நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன்.